வணக்கம் சுவாமி.
எல்லா நலனும் பெற்று இன்புற்று வாழுங்கள் அம்மா.
அமருங்கள் சுவாமி, அமருங்கள்.
நீங்கள் நீங்களும் என்னோடு சாப்பிடுங்கள்.
இல்லை சுவாமி, நாங்கள் இருவரும் உங்களை உபச்சரிப்பதில் தான் பெருமைப்படுகிறோம்.
ஆஹா, விருந்துண்ண வந்தவரும் விருந்துக்கு அழைத்தவரும் சேர்ந்து சாப்பிட்டால் தான் அது விருந்து, இல்லாவிட்டால் மருந்து.
மன்னிக்க வேண்டும் சுவாமி, நான் சிறியவன், உங்கள் உடனிருந்து உண்ணும் அளவிற்கு அருகதை உடையவன் அல்ல.
ஐயா, உங்களோடு நான் சேர்ந்து சாப்பிடுவதை பெருமையாக நினைக்கிறேன், மறுக்காதீர்கள்.
ஆகட்டும் சுவாமி, உங்கள் உத்தரவுப்படியே நடக்கிறேன்.
நாம் இருவரும் சேர்ந்து சாப்பிட்டால் போதுமா? என் பெயரிலே உங்களுக்கு ஒரு பிள்ளை இருப்பானே, அவனையும் கூப்பிடுங்கள். அவனும் நானும் சேர்ந்து சாப்பிடுவதாக ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறோம்.
இனி அவன் நமக்கு உபயோகப்பட மாட்டான் சுவாமி.
ஏன் அப்படி சொல்கிறீர்கள்?
அவன் இறந்து விட்டான் சுவாமி. எங்களை எல்லாம் விட்டு பிரிந்து விட்டான்.
என்ன சொல்கிறீர்கள்?
உங்களுக்கு வாழையிலை பறிப்பதற்காக தோட்டத்திற்கு சென்ற இடத்தில் அரவம் தீண்டி மாண்டு விட்டான்.
எங்கே அந்த பிள்ளை?
இங்குதான் வைத்திருக்கிறோம்.
சிவசிவா சிவசிவா, இறந்த பிள்ளையை வைத்துக் கொண்டால் எனக்கு விருந்து. இதென்ன கொடுமை! எங்கே அந்த பிள்ளை?
பாருங்கள் சுவாமி,
எங்கே அந்த பிள்ளை? என்னை அழைத்து போங்கள்.
பாருங்கள் சுவாமி, பாருங்கள்.
எப்படி இருந்த பிள்ளை நச்சரவத்தின் விஷமேறி எப்படி மாறிவிட்டார் பாருங்கள்.
இறைவா, இதென்ன நாடகம்? ஏன் இந்த விளையாட்டு? நல்லவர்களுக்கும் நாட்டிலே நன்மை செய்பவர்களுக்கும் தீமையை உண்டாக்கினால் நாதனே, நீ எங்கே? உன் ஐந்தெழுத்தெங்கே? உனது புகழெங்கே? உன்னை போற்றி பாடும் நான் எங்கே? வேண்டாமையா இந்த வேடிக்கை. உன்னுடைய சன்னதிக்கே வருகிறேன். இறந்த இந்த பிள்ளையை உன்னிடமே ஒப்படைக்கிறேன். அதற்கு நீயே ஒரு வழிகாட்டு.
நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. ஆதிசிவன் தலையமர்ந்த ஆணவமா, ஆதிசிவன் தலையமர்ந்த ஆணவமா, அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா, அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா. நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய், பால் உண்ட சுவை மாறும் முன்னே நன்றி மறந்தாய். ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய், பால் உண்ட சுவை மாறும் முன்னே நன்றி மறந்தாய். வஞ்சமற்ற தொண்டருக்கே வஞ்சனை செய்தாய், வஞ்சமற்ற தொண்டருக்கே வஞ்சனை செய்தாய், அவர் பிஞ்சு மகன் நெஞ்சினுக்கே நஞ்சு கொடுத்தாய், அவர் பிஞ்சு மகன் நெஞ்சினுக்கே நஞ்சு கொடுத்தாய். பெயருக்கு தகுந்தாற் போல் மாறிவிடு, எங்கள் பிள்ளையை மறுபடியும் வாழவிடு. பெயருக்கு தகுந்தாற் போல் மாறிவிடு, எங்கள் பிள்ளையை மறுபடியும் வாழவிடு. நெஞ்சம் மாறிவிடு, பிள்ளையை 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 வாழவிடு, நெஞ்சம் மாறிவிடு, பிள்ளையை வாழவிடு. சங்கமமன்றொரு முத்தமிழ் பாடிய சங்கரன் மீதினில் ஆணை, சங்கப் புலவர்கள் நாவில் அடங்கிய செந்தமிழ் மீதினில் ஆணை, மங்கள குங்குமம் மஞ்சள் நிறைந்த சங்கரி மீதினில் ஆணை, மாதொருபாகன் சூடிய நாகப்பாம்பே உன்மேலாணை, தேவன் மீதில் ஆணை, அவன் திருவடி மீதும் ஆணை, திருமறை மீதில் ஆணை, என் திருநாவின் மேலாணை, பண்மேலாணை, சொல் மேலாணை, என் மேலாணை, உன் மேலாணை.
திருச்சிற்றம்பலம். அப்பூதி அடிகளை, அருள்மொழி அம்மையாரே, ஈசன் மீண்டும் தந்த தெய்வ திருநாவுக்கரசன் இவன். ஏற்றுக்கொள்ளுங்கள் இவனை. இனி குறைவின்றி நிறைவோடு வாழுங்கள்.
எங்கள் குல தெய்வமே, பிள்ளையின் உயிரை மீட்டு தந்த பெருமானே, உங்களை எப்படி பாராட்டுவது, எவ்வாறு நன்றி சொல்வது? உணர்ச்சி பெருக்கில் வார்த்தைகளே வர தடைப்படுகிறது சுவாமி.
ஐயனே, நாவுக்கரசரே, உங்கள் நாவால் பாடும் சொல்லின் பெருமையை காதால் கேள்விப்பட்டோமே தவிர நேரில் கண்டதில்லை. ஆனால் இறந்த பிள்ளையும் உங்கள் இசைக்கு உயிர் பெற்றெழும் திருக்காட்சி இன்று நேரில் கண்டுவிட்டோம்.
சுவாமி, ஏற்கனவே நாங்கள் கேட்டுக்கொண்டபடி எங்கள் இல்லத்திற்கு வந்து உணவருந்தி செல்ல வேண்டும். தயவு செய்யுங்கள்.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.